அஸ்ஸலாமு அலைக்கும் friends, I am Sahana from Izya Recipes and Crafts. இன்றைக்கி நாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு சவுதி டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா சிக்கன் கப்ஸா. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம கப்ஸா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு kabsa மசாலா ரெடி பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுத்தையும் எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். ஸோ அது சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் 2 ஸ்பூன், சீரகத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஜாதிக்காய் தூள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன், இது மல்லித்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு, அது கலருக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதாங்க நமக்கு இன்றைக்கி kabsa மசாலா. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் எந்த வெசலில் செய்கிறீங்களோ அதில் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ வந்து ஒரு 3 to 4 ஸ்பூன்ஸும், நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுவோம்ல அதுதான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு 9 to 10 spoons அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து இன்றைக்கி நான் அரிசி வந்து 450 ml அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கான ஆயில் அண்ட் கீ அளவு தான் இது. ஸோ ஆயில் அண்ட் கீ இப்போ சூடாயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ண போகிறேன். பட்டை 2 எடுத்திருக்கேன், கிராம்பும் ஏலக்காவும் 5 to 6 அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே நம்ம நெக்ஸ்ட்டு பெப்பர் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே அந்த ஆயில் அண்ட் கீயில் வந்து நல்லா பொரியணும். அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த ஆயிலில் உங்களுக்கு வந்து இறங்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணுறேன். ஆனியன் வந்து மீடியம் சைஸ் ஆனியன் 2 எடுத்திருக்கேன். ஸோ ஆனியன் கிளாஸி ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா ஜிஞ்சரும் கார்லிக்கும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஜிஞ்சர் அண்ட் கார்லிக்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் 1.5 ஸ்பூன், கார்லிக் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு 1 மினிட் வரைக்கும் அந்த ஆயிலில் இருக்கட்டும்.
இப்போ ஒரு 1 மினிட் ஆயாச்சு. ஸோ சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். சிக்கன் இன்றைக்கி நான் வந்து ரைஸ் 450 ml அளவுக்கு எடுத்ததுக்கு 750 கிராம்ஸ் சிக்கன் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். இந்த கப்ஸா செய்கிறதுக்கு வந்து சிக்கன் வந்து நீங்கள் எப்பயுமே பெரிய பீசஸாக எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன பீசஸ் போட்டிங்கன்னா கப்ஸாவுக்கு வந்து எடுக்காது. ஸோ வந்து நீங்கள் எப்பயுமே கப்ஸா செய்கிறீங்க அப்படின்னா பெரிய பீசஸாக தான் போடணும். ஸோ இதை வந்து ஆயிலில் போட்டு நல்லா அந்த ஆயில்லையே உங்களுக்கு வந்து அந்த இஞ்சி, அந்த மிளகு, நம்ம மற்ற ஃப்ளேவர்ஸ்லாம் அதில் இறங்குற அளவுக்கு திருப்பி திருப்பி விட்டு அந்த ஒயிட் கலர் ஆகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. நாம் இன்றைக்கி கப்ஸா செய்கிறதுக்கு நார்மலாக சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா லெமன், சால்ட், பெப்பர் கொஞ்சம் அதில் அப்ளை பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ் ஊற விட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த kabsa மசாலா ஆட் பண்ணுறோம். ஸோ இது வந்து இன்றைக்கி ஒரு 3 to 3.5 spoons add பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு டொமேட்டோ ஆட் பண்ணுறேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. 3 தக்காளி அளவுக்கு எடுத்து பேஸ்ட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ அதையும் ஒரு 5 to 6 minutes வந்து அந்த சிக்கனில் அது இருக்கட்டும். ஸோ திருப்பி விட்டு நல்லா அதை வந்து வேக விட்டுக்கோங்க. ஆக்சுவலி இந்த கப்ஸா வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டைலில் செய்கிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான் உங்களுக்கு வந்து நீங்கள் டைமாக எடுத்துக்கோங்க. எப்போ உங்களுக்கு எண்ணெய் அதுலேருந்து பிரிஞ்சு வருதோ அப்போ வாட்டர் ஆட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து வாட்டர் ஆட் பண்ணுறோம். 1:2 ரேட்டுக்கு தான் நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ பாஸ்மதி ரைஸ் அப்படிங்கும்போது நீங்கள் 1.5 வாட்டர் வச்சிங்கனாலே போதும். ஸோ இது ட்ரை லெமன், எல்லா ஷாப்ஸ்லையுமே இப்போ மோஸ்ட்லி கிடைக்குது. ட்ரை லெமன் 2 ஆட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதோட நாம் வெசலை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறோம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து சிக்கன் வந்து ஒரு 50% 40% வந்து வெந்திருக்கும். இப்போ இந்த வாட்டரில் கொதிக்க விட்டு ஒரு 7 to 8 minutes கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ஒரு 80% வந்து சிக்கன் குக் ஆகிடும். ஸோ இப்போ அந்த சிக்கன் பீசஸை மட்டும் நாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும். எல்லா சிக்கன் பீசஸையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ரைஸ் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து அது பெருசாக நம்மளுக்கு ரைஸ் கிடைக்கும், அதுக்காக. ஸோ நீங்கள் ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து சீக்கிரமே உங்களுக்கு வெந்துடும். ஸோ நீங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 to 4 மினிட்ஸில் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த நம்ம சிக்கன் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை ஒரு தவாவில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம்.
ஸோ நீங்கள் எல்லா சிக்கன் பீசஸையுமே திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் நல்லா ரெட் கலர் மார்க் வர வரைக்கும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து ஆயில் ப்ளஸ் கீ ஊற்றி தான் நான் வந்து இதை டோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாருங்கள், ரெட் கலர் மார்க்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு சிக்கன் பீசஸ் ரெடி ஆகிடுக்கு. ஸோ இப்போ வந்து ஃபுல்லாகவே சிக்கன் வந்து வெந்திருக்கும் நமக்கு. உங்களுக்கு வந்து அந்த ஸ்பைசஸ் மசாலாஸ் எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு ரைஸு. ஸோ இதுக்கு மேலே அந்த சிக்கன் பீசஸை நம்ம வச்சிடுறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க அந்த சிக்கன் பீசஸ் அந்த ரைஸ்க்கு மேலேயே. ஸோ இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஹீட் இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கோம், ரைஸ் பாயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அதோட க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ இப்போ இது வந்து கப்ஸால ரொம்ப முக்கியமான நேரங்க. இது வந்து கறி, அந்த அடுப்பு கறி இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒரு பவுலில் வச்சு அந்த கங்கு வந்ததுக்கு அப்புறமா கீ இல்லைன்னா ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ ஸ்மோக் வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க 10 to 15 minutes. அப்புறம் அந்த சிக்கனை நம்ம டோஸ்ட் பண்ண ஆயில் அண்ட் கீலேயே நம்ம வந்து பாதாம் பருப்பையும் ரைசின்ஸையும் ஆட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஒரு 15 மினிட்ஸ் ஆயாச்சு. அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் ஃபுல்லாக நம்மளுக்கு ரைஸ்லேயும் அந்த சிக்கன்லேயும் இருக்குது. ஸோ ஃப்ளேவர் ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போ அந்த பாதாமியும் ரைசின்ஸையும் மேலே வந்து ஃபுல்லாக போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையான சிக்கன் கப்ஸா ரெடி ஆயாச்சு. ஸோ செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ கப்ஸா பார்த்ததுலேயே புரிஞ்சிருக்கும், நம்ம நார்மலாக செய்கிற எல்லா டிஷ்ஷஸ்லேருந்து இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கும். இதில் வந்து அந்த கப்ஸா மசாலாவே நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்திருக்கும். அப்புறம் ட்ரை லெமன்ஸ் ஆட் பண்ணுறது, அப்புறம் வந்து அந்த கோல் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வருது பார்த்திங்களா, அதுதாங்க இதுக்கு ஹைலைட்டு. ஸோ கண்டிப்பாக அதையும் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இந்த டிஷ்ஷை பற்றின கமெண்ட்ஸாக இருந்தாலும் ஓகே, இல்லை நம்ம சேனலை பற்றின கமெண்ட்ஸாக இருந்தாலும் ஓகே, கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். Be safe and be happy.